ஆச்சு, இன்னைக்கு கார்ல வரனே ரீஃபைண்ட் ஆயில் தான் வாங்குறான். இன்னைக்கு நிலைமைக்கு பிளைட்ல வரனால மட்டும் தான் செக்கரெல்லாம் வாங்க முடியும். ஒரு மாசம் மொத்த மளிகைக்கு 2000 ரூபாய் செலவு பண்ற ஒரு குடும்பம் என்னைக்கு மட்டும் எப்படி 1000 ரூபாய் செலவு பண்ண முடியும் சொல்லுங்க?
பொய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மரச்செக்கு எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரேட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 1300 ரூவா. 5 லிட்டர் can நான் சொல்கிறது ஒரு 1300 ரூவா அதிகபட்ச ரேட்டு. இப்போ ரீஃபண்ட் ஆயில் ஒரு 5 லிட்டர் can எடுத்திங்கன்னா ஒரு 999 ரூபா இல்லை ஒரு 1000 ரூபான்னு வச்சுக்கோங்க. அந்த ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க. ரீஃபண்ட் ஆயிலுக்கும் நம்ம மரச்செக்கு எண்ணெய்க்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ இப்போ நீங்கள் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருப்பீங்க ரீஃபண்ட் ஆயிலை பற்றி. ஸோ அந்த அளவுக்கு நம்ம மரச்செக்கு எண்ணெய் வந்து ரொம்ப காஸ்ட்லி எல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் இந்த இப்போ பார்த்த சீன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூவியில் வர சீன் தான். ஏதோ காரில் வரவங்களே ரீஃபண்ட் ஆயில் தான் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க, ஃப்ளைட்டில் வரவங்க தான் மரச்செக்கு எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் உங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு 250 ரூபா 300 ரூவாக்குள்ள தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ நம்மளே பார்த்தீங்கன்னா மரச்செக்கு எண்ணெய் 5 லிட்டர் can வந்து 1200 தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு யார் தேவைப்பட்டாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் சப்ளை பண்ண ரெடியாக இருக்கோம். Thank you.